கேரளாவின் சர்வதேச விமான நிலையத்தில் சென்ற ஜூன் 14ஆம் தேதி அவசரமாக தரையிறக்கப்பட்ட பிரிட்டனின் F35B போர் விமானம் 3 வாரங்களுக்கு மேலாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. F35 ரக 5ஆம் தலைமுறை போர் விமானம் நேட்டோ அல்லது நாட்டில் தரையிறக்கப்படுவது இதுவே முதன்முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய காலகட்டத்தில் விமானப்படை மற்றும் கடற்படை பாதுகாப்பு முக்கியத்துவம் பெற்றிருக்கும் தருணத்தில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய போர் விமானங்கள் நாடுகளின் ராணுவ வலிமையை தீர்மானிக்கின்றன. அத்தகைய ஒரு சிறந்த போர் விமானம்தான் F35B Lightning II. இது ஒரு 5ஆம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானம் மற்றும் குறுகிய தூர புறப்பாடு மற்றும் நெடுகுத்தன்மை கொண்ட தரையிறக்கம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. F35B விமானம் அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ரேடாரின் கண்ணுக்கும் புலப்படாத மேம்பட்ட போர் விமானம் என்று கூறப்படும் இந்த போர் விமானம் பிரிட்டனின் ராயல் கடற்கரைக்கு சொந்தமானது. அரபிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் பிரிட்டன் கடற்படையின் விமானம் தாங்கி போர்க்கப்பல் HMS Britain of Wales ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தது. அதிலிருந்து புறப்பட்ட F35B போர் விமானம் எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக இந்திய விமானப்படையின் உதவியுடன் கடந்த 14ஆம் தேதி திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. அங்கு எரிபொருள் நிரப்பினாலும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பறக்க முடியவில்லை. சிறப்பு உபகரணங்கள் மற்றும் ஊழியர்கள் வந்த பிறகுதான் விமானம் AirIndia வின் நிறுத்துமிடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. உண்மை என்னவென்றால், ஒருங்கிணைந்த விமான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு தரையிறங்கும் அனுமதி வழங்குவதற்கு முன்பே F35B போர் விமானத்தை கண்டறிந்து இந்தியா இடைமறித்துள்ளது. இந்திய விமானப்படை F35B போர் விமானத்தின் பாதுகாப்பான தரையிறக்கத்தை எளிதாக்கியுள்ளது. தளவாட மற்றும் எரிபொருள் நிரப்பும் உதவிகளையும் இந்திய விமானப்படை செய்திருக்கிறது. இதனால் F35B போர் விமானத்தின் உணர்திறன் தொழில்நுட்பத்தின் பாதுகாப்பு குறித்து கடுமையான விமர்சனங்களும் கேள்விகளும் எழுந்துள்ளன. மேலும் பிரிட்டன் நாடாளுமன்றத்திலும் F35B போர் விமானத்தின் stealth coating, sensor suites and data systems பாதுகாப்பானதா என்பது குறித்த கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. 640 கோடி ரூபாய் மதிப்புள்ள போர் விமானம் கடந்த 3 வாரங்களாக திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பிரச்சனையை சரி செய்ய பிரிட்டிஷ் கடற்படை பொறியாளர்கள் முயன்றாலும் எதுவும் நடக்கவில்லை. இந்நிலையில் பிரிட்டனில் இருந்து 25 நிபுணர்கள் கொண்ட குழு அட்லஸ் ZM 417 ரக விமானத்தில் திருவனந்தபுரம் விமான நிலையம் வந்தனர். இந்த குழுவினர் போர் விமானத்தை முழுமையாக ஆய்வு செய்தனர். கேரளாவில் பருவமழை தீவிரமடைந்ததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக AirIndia விமானங்கள் நிறுத்தும் பகுதிக்கு நகர்த்தி வைக்கப்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் பிரிட்டிஷ் கடற்படை மறுப்பு தெரிவித்தது. தற்போது அதற்கு ஒப்புக்கொண்டதால் 22 நாட்களுக்கு பிறகு F35B போர் விமானம் பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்தப்பட்டது. F35B போர் விமானத்தின் கோளாறை இந்தியாவிலேயே சரி செய்ய முடியுமா என்று நிபுணர்கள் குழு ஆய்வு செய்து வருகிறது. அப்படி முடியாவிட்டால் F35B போர் விமானத்தை பகுதி பகுதியாக பிரித்து பிரிட்டனுக்கு கொண்டு செல்லவும் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, உலகில் எந்த ரேடாரிலும் இடைமறிக்க முடியாது என்று அமெரிக்கா கூறி வந்த F-35 போர் விமானத்தை இடைமறித்து இந்தியா தனது சக்தியை நிரூபித்துள்ளது. மேலும் அமெரிக்காவின் 5ஆம் தலைமுறை போர் விமானத்தின் தொழில்நுட்பத்தையே கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. கூடுதலாக மேற்கத்திய நாடுகளின் தொழில்நுட்ப மேலாதிக்கத்தின் மீதான நம்பிக்கையை இந்தியா உலுக்கி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.